Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நமது வீடியோவில் பார்த்தீங்கன்னா 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த வரும் ஆவணி மாதம் பலனை முழுமையாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ அந்த மாதிரி அடுத்து நம்ம இந்த வீடியோ நம்ம என்ன ராசிக்காரர்கள் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா kanni rasi. இந்த kanni ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன் அப்படின்றத நம்ம பார்க்கலாம், விரிவாக பார்ப்போம். இப்போ kanni ராசிக்காரர்களுக்கு போன மே மாதம், அதாவது 2025 மே மாதத்திலிருந்து 10ஆம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ 10ஆம் இடத்தில் குரு சஞ்சாரம் செய்து ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். சுகபோக வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டு காண்பீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்சம் ஒரே இடத்துல இருந்து தொழில் பண்ணுறவர்கள் எல்லாமே இப்போ கொஞ்சம் வேறுபட்ட திசையை நோக்கி, அதாவது கொஞ்சம் அந்த வேலை விஷயமா வெளியூருக்கு போகிறதோ, இல்லை கொஞ்சம் வெளில போய் தங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷனோ, வெளி மாநிலத்துக்கோ இல்லை வெளிநாட்டிற்கோ சென்று வேலை பார்க்குற மாதிரி சுச்சுவேஷன் நடக்கும். இதுதான் அந்த குருவோட சாராம்சம். இப்போ அதற்கு பிறகு இப்போ ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில், அதாவது 11ஆம் இடம் லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடம் எனும் விரயஸ்தானத்திற்கு சஞ்சாரம் செய்ய போகிறார். முழுவதும் ஆவணி மாதம் முழுவதும் இந்த 12ஆம் இடத்துல சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். ஆனால் ஆட்சியாக இருக்கார். இப்போ பெரும்பாலுமே 12ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். 12ஆம் இடத்துல ஒரு எந்த கிரகம் வந்தாலும் மறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அதே மாதிரி சூரியன் ஆட்சியாக இருந்து மறைகிறார் அப்படின்னு தான் அர்த்தம். அதனால் நம்ம அதுக்கு என்ன பண்ணலாம்? அப்போ ஆட்சியாக இருந்து மறைகிறதால பெருசாக தாக்கம் வரும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் 12ஆம் இடத்தை பார்வைன்னு ஒன்று இருக்குது. அப்போ 12ஆம் இடத்தை சனியும் பார்க்குறாரு, ராகுவும் பார்க்கிறார். 12ஆம் இடத்துல கேதுவும் இருக்கார். அப்போ என்ன பண்ணலாம்? கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையாக இருக்கலாம். இந்த ஆவணி மாதம் வந்து kanni ராசிக்காரர்களுக்கு நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிக்கும் மாதம் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயமாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் காலதாமதமாகலாம், கொஞ்சம் நாட்கள் கடந்து போகலாம், இல்லை பொருள்கள் அதாவது பொருளாதாரம் கொஞ்சம் விரயமாகலாம். நினைத்ததை விட கொஞ்சம் அதிகமாக நீங்கள் செலவு செய்யும் மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு வரப்போகிறது. எல்லா விஷயத்திலும் அப்படிதான். தொழிலாக இருக்கட்டும், குடும்ப ரீதியான விஷயமா இருக்கட்டும், அட ஒரு பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுற ஒரு விஷயமா இருக்கட்டும், நீங்கள் ஆரம்பத்தில் ஒன்று சொல்லியிருப்பாங்க, இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு உயர்த்தி கேட்கலாம் கட்டணத்தை. அந்த மாதிரி அப்போ சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் நீங்கள் நினைத்தது ஒன்றாகும், நடப்பது ஒன்றாகும் வரும் மாதமாக இந்த ஆவணி மாதம் இருக்க போகிறது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும். தெளிவாக இருந்துக்கிட்டீங்கன்னா இது இப்படி தான் ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டுக்கிட்டு ஒரு வேலை செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சம் நீங்கள் போட்டு கேர்லெஸ்ஸாக ஒரு வேலையை ஆரம்பிச்சு செய்யும் போது அது கொஞ்சம் பணம் பொருளாதாரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவாகிற மாதிரி இருக்கும். அதனால உங்களுக்கு கொஞ்சம் மன உளைச்சல் கொஞ்சம் ஏற்படுற மாதிரி வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த கண்டிப்பாக இந்த ஆவணி மாதம் என்பது முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல முடியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு முன்னாடி என்னதான் இங்கே உள்நாட்டிலே வேலை செஞ்சவங்களாக இருந்தாலும் வெளிநாட்டுக்கு எப்படி தான் முயற்சி பண்ணாலும் அதெல்லாம் கொஞ்சம் நடக்காத ஒரு விஷயமா இருந்திருக்கும். அப்போ இந்த ஆவணி மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் கண்டிப்பாக உங்கள் ஊரையோ இல்லை உங்களுடைய இடத்தையோ உங்களுடைய மாநிலத்தையோ இல்லை நாட்டையோ விட்டு வெளில போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக 100% இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் இடம் அயனம் விரயம் சயனம் அப்படின்னு சொல்கிறது. அப்போ 12ஆம் இடத்துல ஏற்கனவே கேது பலமாக, ராகு கேது பலம் தான். ஆனால் 12ஆம் இடத்துல இப்போ சூரியன் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது. ராகு பார்க்கிறார், சனியும் பார்க்கிறார். அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் இடத்தையோ இல்லை உங்களுடைய எல்லையை விட்டு கடந்து நீங்கள் ஒரு வெளியூரில் தங்கி வேலை செய்கிற மாதிரி சுச்சுவேஷன் கண்டிப்பாக அந்த ஆவணி மாதத்தில் வரப்போகிறது. அது மாதிரி அதற்கு உண்டான முயற்சிகள் இதற்கு முன்னாடி நீங்கள் எடுத்திருந்தாலும் நடக்காமல் போனாலும் கண்டிப்பாக அந்த ஆவணி மாதத்தில் அது நடக்கும். அப்போ கண்டிப்பாக வெளிநாடு போக ஆசைப்பட்டவர்கள் அத்தனை பேரும் இப்போ போகலாம், அதுதான் கணக்கு. அந்த மாதிரி அப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதங்கிறது தூர பயணம் அதிகமாக மேற்கொள்ளும் மாதமாக இந்த மாதம் வரப்போகிறது. அதே போல் கொஞ்சம் கஷ்டங்கள், கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கும். இதனால் கொஞ்சம் உடல் சோர்வு, உடலில் சின்ன சின்ன பிரச்சனை இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நீங்கள் முதல்ல கவனிக்கிறது உங்கள் உடம்பை தான் கவனிக்கணும். அப்படின்னா தான் மற்ற உடம்பு நல்லா இருந்தால் தான் தொழில் கவனிக்கலாம், மற்ற வருமானம் சம்பாதிக்கலாம், குடும்பத்தை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு. அந்த மாதிரி பட்சத்தில் உங்களுடைய உடம்பை நீங்கள் முதல்ல அக்கறை செலுத்தணும். ஏன்னா 12ஆம் இடத்துல கேது இருக்கிறதால உங்களுக்கு சில சில மன உளைச்சல்கள், கஷ்டங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதுமாதிரி வயிற்று உபாதைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. சிறு சிறு அறுவை சிகிச்சை கூட வரலாம். ஏதாச்சும் ஒரு குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ இல்லை உடலில் ஒரு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு அறுவை சிகிச்சை மாதிரி வர்றது கூட வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். உடம்பை வந்து கூர்ந்து கவனிக்கணும். அதுமாதிரி அதிகமாக வெளியில் தங்கி வேலை செய்யும் பொழுது அதிகமாக வெளி உணவை எடுத்துக்கொள்ள வேண்டாம். எடுத்துக்கொள்ள வேண்டாம்னா அதிகமாக அந்த ஹோட்டலில், சிற்றுண்டி உணவகத்தில், ரெஸ்டாரண்ட்டில் மாதிரி அதிகமாக சாப்பிட்றது அது கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதுமாதிரி சாப்பிட்டாவே அது உங்களுக்கு ஒரு உபாதை, ஒரு பிரச்சனை உண்டு பண்ணுற மாதிரி தெரியும். அதனால் வெளி உணவை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதிகமாக வீட்டில் செய்கிற உணவே சாப்பிட்டுக்கிறது ரொம்ப நல்லா பலனே உங்களுக்கு தரும். கஷ்டத்தை குறைச்சிக்கலாம். அதே போல் குடும்பத்தில் சின்ன சின்ன சிறு சிறு விரிசல்கள், சிறு சிறு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, 2 குடைவன் ஆட்சியாக இருந்தாலும் கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் கவனமாக குடும்பத்தை ஓட்டினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா 12ஆம் இடம் சுகஸ்தானம் அப்படிங்கிறது சுகஸ்தானம் தான். சுகஸ்தானங்கிறது கொஞ்சம் பாதிப்படையுதுங்கிறதால கணவன் மனைவி கொள்கிற சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வருமானால் அதுங்க எப்படி தடுத்து கொள்ளணும் அப்படிங்கிறது ஒரு யுக்தியை கையாளுக்க வேண்டியதுதான். அதே போல் சகோதர வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு நற்பெயர் கிடைக்கும். சகோதர வழியில் உறவு கிடைக்கும்னா கன்னிராசிக்காரர்களுக்கு 3ஆம் இடம் சுபத்துவம் அப்படிங்கிறதால 3 அதிபதி செவ்வாய் பலமாக உட்காந்துருக்காரு. பலமாக இருக்காருன்னா உங்கள் ராசியில் உட்காந்துருக்காரு. அப்போ செவ்வாய் சந்திரன் சேருவது யோகம்தான், சந்திரமங்கல யோகம்னு சொல்லுவோம். அப்போ செவ்வாய் நேருக்கு நேரம் ஏழாம் இடத்தை பார்க்கும்பொழுது குருவோட வீட்டை பார்க்குறாங்க, ராசி ஏழாம் இடத்தை பார்க்கும்போது குருவோட வீடு தான். அப்போ சந்திரனும் செவ்வாயும் சேர்றது பலம். அப்போ ரத்த உறவுல உங்களுக்கு யோகம். யோகம்னா என்ன அர்த்தம்? கூட பிறந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி இவர்களால் உங்களுக்கு கண்டிப்பாக உதவி கிட்டும். அப்போ இதற்கு முன்னாடி கருத்து வேறுபாடு இருந்துச்சுனாலும் இப்போ நல்லா இருப்பீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பிரச்சனையோ இல்லை சொத்து பிரச்சனையிலையோ ஒரு வேறு குடும்ப பிரச்சனையிலையோ கொஞ்சம் பிரிஞ்சிருக்கலாம், கொஞ்சம் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கலாம், கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம், முரண்பட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இல்லைன்னா ஒருத்தங்க வீட்டை விட்டு வெளில போயிருக்காங்க, கூட பிறந்தவங்க வீட்டை விட்டு வெளில போயிருப்பாங்க, தனியாக செட்டிலாக இருப்பாங்க, அவங்களும் உங்களை தேடி வர மாதிரி தெரியும் தோணலாம். அந்த மாதிரி நான் இப்போ ரத்த உறவில் கூட பிறந்த சகோதர உறவில் உங்களுக்கு இப்போ ஆவணி மாதத்திற்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல நட்புறவு விரிசல்கள்லாம் நட்பாக மாறும். அப்போ உங்களுக்கு அந்த ஆவணி மாதங்கிறது சகோதர வழியில் ஒரு நற்பலனை கொடுக்குற மாதமாக காணப்படுகிறது. இப்போ 4ஆம் இடம் சுகஸ்தானம்னு சொல்லும்பொழுது 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். வண்டி வாகனங்கள் இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளில போகணும், ஒரு வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வண்டி வாங்கலாம், அது பிரச்சனை இல்லை, அதுக்கு எந்த ஒரு தடையும் வர போகிறது கிடையாது. ஒரு பைக் வாங்கணும், ஏற்கனவே ஒரு பைக் இருக்குது சரியில்லை, அடிக்கடி வேலை வச்சுக்கிட்டே இருக்குது, செகண்டில் வாங்கின பைக்காக இருக்குது, இல்லை சின்ன ஒரு டிவிஎஸ் 50யோ ஒரு எக்ஸலோ அந்த மாதிரி சின்ன வண்டியாக இருந்துச்சு, இப்போ அதை விட்டுட்டு ஒரு பெரிய வண்டி எடுக்கலான்னு இருக்கோம், பெரிய வண்டி பைக்கை எடுக்கலான்னு இருக்கோம் அப்படின்னு உள்ளவங்களுக்கு தோணுச்சுன்னா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எடுக்கலாம். அப்போ வண்டி வாகனத்தில் உங்களுக்கு புது முயற்சி உண்டு இந்த ஆவணி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா 4ஆம் இடம் சுபத்துவங்கிறதால குரு பார்வைங்கிறதால உங்களுக்கு அதில் யோகம் உண்டு. அதே போல் அலைச்சல் திருச்சலுங்கிறத விட அசையும் சொத்து அசையா சொத்து இதில் உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு நல்ல பலம். ஏன்னா செவ்வாங்கிறது நிலமகன் சொத்துக்கு உடைய கிரகம்னு சொல்லுவோம், குருன்றது பொருளாதாரம்னு சொல்லுவோம், சுக்கிரனும் ஆட்சி தான் உட்காந்துருக்காரு. அப்போ அப்படிங்கிற பட்சத்தில் வீட்டில் உள்ள பொருட்களையோ மாற்றி அமைக்கிறதோ, இல்லை வண்டியை மாற்றுறதோ, இல்லை வீட்டை மாற்றி அமைக்கிறதோ, இல்லை வீட்டை வந்து கட்டமைக்கிறதோ, இல்லை புதுசாக ரிப்பேரிங் ஒர்க் பண்ணுறதோ, இல்லை புதுசாக பெயிண்ட் பண்ணுறதோ, இல்லை பழைய வீட்டை புதுப்பிக்கிறதோ, இல்லை ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரூம் மாடல் எக்ஸ்ட்ரா பண்ண போகிறேன் அப்படின்றதோ, இந்த மாதிரி வீட்டு சம்மந்தப்பட்ட பொருட்களோ இல்லை அசையும் சொத்துக்கள் வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட பொருட்களோ நீங்கள் வாங்கலாம். அதுக்கு பிரச்சனை கிடையாது. என்னென்னா அதை வாங்கும்போது கொஞ்சம் கவனமாக வாங்கணும். அதுமாதிரி போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்போ 5ஆம் இடம் உங்களுக்கு சுபத்துவம், 5 குடும்பம் ஆட்சியாக இருக்கார். பூர்வீகத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாத்தா பாட்டி சம்பாரித்த சொத்து உங்களுக்கு பலமாக இருக்குமா? பலமாக இருக்கும். அது இந்த ஆவணி மாதத்தில் வந்து அதில் ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் புதுமுயற்சி எடுக்கலாமா? எடுக்கலாம். அதில் பூர்வீகத்தில் வீடு கட்டுறதோ, இல்லை பூர்வீகக்காரர்கள் பழைய வீடாக இருந்துச்சு, ஒரு கூரை வீடாக இருந்துச்சு, ஒரு சீட்டு ஒரு ஓட்டு வீடாக வச்சுருந்தாங்க, அதை இடிச்சிட்டு இப்போ புதுசாக இப்போ ஒரு காங்கிரீட் வீடு போட போகிறோம், கட்ட போகிறோம் அப்படின்னு சொன்னால் கட்டலாம். அப்போ பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் புதுமுயற்சி எடுக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக எடுக்கலாம் இந்த ஆவணி மாதத்தில்.
அதே போல் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் தடையாக இருந்திருக்கு, இதுக்கு முன்னாடி தடையாக இருந்துச்சுன்னா அதை தடையெல்லாம் நிறைவு பெறும். எனக்கு கேட்டிங்கன்னா குரு உங்களுக்கு சாதகமான பலத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். 5 குடையும் சாதகமான வீட்டில் இருக்கார். அதனால் புத்திர சாணம் கன்னிராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்னாடி புத்திர தடை இருந்துச்சுன்னு சொன்னால் புத்திர பாக்கியம் எல்லாமே இதுக்கப்புறம் கைகூடும், உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். அதில் தடையே இல்லை. அதே போல் தொழிலில் பெருசாக ஒன்றும் உங்களுக்கு எதிரி இருக்க மாட்டாங்க. ஏன்னா 6 குடையும் 6ல ஆட்சியாக இருக்கார், பெருசாக எதிரி இருக்க மாட்டாங்க. ஆனாலும் தொழில் ரீதியான விஷயத்தில் இதற்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. தொழில் ரீதியாகவும் சரி, இல்லை ஒரு கம்பெனி மூலியமாக வெளிநாடு போகிற அனுப்புகிறாங்க அப்படின்றாலும் நீங்கள் போய் தான் ஆகணும். அதுக்கு நீங்கள் தயாராக இருந்துக்க வேண்டியதான். அதே மாதிரி கலசரம் என்று சொல்லப்படும் ஏழாம் இடங்கிறது சுபத்துவமாக இருக்கார். அப்போ நமக்கு ஏழாம் இடம் அதான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே வந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவு இருக்கும், அதை பெருசாக வளர்த்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த மாதிரி இதில் நீங்கள் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னு சொன்னால் கணவன் மனைவி உறவு வலுப்படும். அதே போல் கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி திருமண தடை இருந்தாலும் இதற்கப்புறம் அகலும். அந்த ஆவணி மாதத்துக்கு அப்புறம் அது அகலும். ஏன்னு கேட்டிங்கன்னா குரு உங்களுக்கு குரு சாதகமான பலத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கார். அப்போ ஏழாம் இடம் 7 குடைவனே உங்களுக்கு குரு தான். அப்போ குரு சொந்த வீட்டை பார்க்குறதால கண்டிப்பாக உங்களுக்கு நினைத்த மாதிரி வரன் அமையிறது. ஆணோ பெண்ணோ, அதாவது பெண்ணுக்கு ஆண் ஆணுக்கு பெண்ணா அப்படிங்கிறது மாதிரி தகுந்த வரன் அமையிறதோ, இல்லை அதை படித்த பொண்ணு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்னென்ன அமைப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மனைவிங்கிற சாணம் உங்களுக்கு பூர்த்தி ஆகும். அப்போ இதற்கு முன்னாடி திருமண தடையாக இருந்தாலும் இதற்கப்புறம் அந்த விஷயம்லாம் திருமண தடையெல்லாம் அகண்டு போயிடும். அந்த மாதிரி தொழில் சாணம் சுத்தமாக இருக்குது. தொழில் சாணம்னா தொழில் இதற்கு முன்னாடி நீங்கள் என்ன தொழில் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்களோ அதை சிறப்பாக செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், பிரச்சனை இல்லை. அன்னு டெவலப் பண்ணலாம். டெவலப் பண்ணலாம்னு சொன்னால் இப்போ நீங்கள் இப்போ அந்த ஆவணி மாதம் வந்து உங்களுக்கு வெளி பழக்கங்கள், இப்போ லோக்கல்லே இருந்து வேலை பார்க்குறத விட வெளி மாவட்டம் விட்டு மாவட்டம் அப்போ எல்லாம் தாண்டி போகும்போது உங்களுடைய பழக்கம் கொஞ்சம் மாறும். மாறும்பொழுது அப்போ நீங்கள் பழகிற மனிதர் யாரோ ஒருத்தர் கொஞ்சம் விஐபியோ ஒரு பெரிய நட்புடையவரோ இல்லை பெரிய பதவியில் உள்ளவரோ உங்களுக்கு பழக்கம் ஏற்படலாம். அதை வச்சு நீங்கள் தக்க வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு அது வந்து நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். அதனால் இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் பயன்படுத்தணும். நமக்கு அலைச்சல் இருக்கான்னு யோசிக்கக்கூடாது. அதையும் நீங்கள் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய தொழில் சிறப்பாக வளர்வதற்கு இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு நல்ல மாதமாக வரப்போகிறது. அதேமாதிரி சுக்கிரன் ஆட்சியாக இருக்கார், பிரச்சனையே இல்லை. எதை செஞ்சாலும் கரெக்டாக செஞ்சுட்டே இருக்கலாம். 12ஆம் இடம் அதாவது லாபஸ்தானம், லாபஸ்தானாதிபதி சந்திரன். சந்திரன் இப்போ உங்களுக்கு ஜென்மத்திலே உட்காந்துருக்கார், ரைட்டு. 12ஆம் இடத்துல சூரியனுக்கு இது மட்டும் இருக்கிறதால உங்களுக்கு பெரிதாக வீண் செலவு நடக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இல்லாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் உங்கள் உடல் ரீதியான பிரச்சனைகள் சில மாற்றங்கள் வந்து சில விரயங்களோ இல்லை கொஞ்சம் அதிக விரயங்களோ ஏற்பட வாய்ப்பு உண்டு. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் ஆபத்தெல்லாம் வரப்போகிறது இல்லை. உடம்பை கவனிச்சுக்கிட்டீங்கன்னாவே எல்லாமே சிறப்பாக இருக்கும்.
அதே போல் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு நீங்கள் எதை நினைத்தாலும் அதைப்படி நடக்கும் மாதமாக உங்களுக்கு வரப்போகிறது என்பது சந்தேகமே கிடையாது. கொஞ்சம் துணிச்சலுடன் செயல்பட வேண்டிய காலகட்டம், கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். அதனை நீங்கள் தான் உங்களை மனசை தேர்த்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய உடம்பை கட்டுப்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப இது நல்ல உகந்த மாதமாக கருதப்படுகின்றது. தொழில் ரீதியான விஷயத்தில் உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு முன்னேற்றமாக ஒரு மாதமாகும். அடுத்தடுத்து ஆவணி மாதத்துக்கு அப்புறமா அடுத்தடுத்து வர மாதமும் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமான சூழ்நிலை தருவதால் உங்களுக்கு எந்த விஷயத்திலும் அதிக வந்து விரயம் இல்லாமல் சுப விரயங்களை உண்டு பண்ணும் மாதமாக இந்த ஆவணி மாதம் வரப்போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. இப்போ நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசிக்குண்டான பலனை பார்ப்போம். நம்ம மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.